வணக்கம். மற்றும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் ஷலோமி நாகேந்திரன். இன்றைய தினம் NamathuTVயின் செய்தி அறைக்கு கிடைக்கப்பெற்ற பத்திரிகைகள் தொடர்பாக விரிவாக ஆராய இருக்கின்றோம். நேற்றைய தினத்தை பொறுத்தவரையில் பல விடயங்கள் பதிவாக இருந்தது. குறிப்பாக அஞ்சல் மூல வாக்கெடுப்புக்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அது மாத்திரமல்ல, நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்தோடு சேர்த்து இந்த பிரித்தானியாவின் தடை குறித்து அரசியல்வாதிகள் பலருமே பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். சிலர் அதனை வரவேற்கின்றனர், சிலர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகமும் அதற்கு ஒரு பதில் வழங்கியிருக்கு. அதாவது அதை வரவேற்றிருக்கிறது. சர்வதேச நாடுகளும் பிரிட்டனை போல் பல தடைகளை விதிக்க வேண்டும் என்றவாறு சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சுட்டிக்காட்டியிருந்தது. இவ்வாறான செய்திகள் இன்றைய தினம் பத்திரிகைகளில் பிரதான செய்திகளாக வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக யாழ் தினக்குரல், வீரகேசரி, வலம்புரி மற்றும் உதயன் பத்திரிகை தொடர்பாக விரிவாக ஆராய இருக்கின்றோம். முதலாவதாக வலம்புரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால், மிகவும் நேர்மையான முறையில் திஸ்ஸ விகாரை சர்ச்சைக்கு தீர்வு புத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி என்றவாறு அவரது நிழல் படத்துடன் வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தி வெளியாக இருக்கிறது. புத்த சாசன அமைச்சர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, மிகவும் நேர்மையான முறையில் திஸ்ஸ விகாரை பிரச்சினை தொடர்பாக எழுந்துள்ள சர்ச்சைகளுக்கு அரசாங்கம் தீர்வு வழங்கும் என்றவாறு அந்த செய்தி இரண்டாம் பக்கம் நோக்கி செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல் பயனுள்ள விதத்தில் கூட்டத்தை நடத்துக, தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ஜுனா எம்பியிடம் மக்கள் கோரிக்கை என்றவாறு அந்த செய்தி காணப்படுகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னராக யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பல பிரச்சனைகள், சர்ச்சையான பல பிரச்சனைகள் பதிவாகி இருந்தன. இந்த பின்னணியில்தான் அர்ஜுனா எம்பியிடம் மக்கள் கோரிக்கை விடுத்திருப்பதாக அர்ஜுனா எம்பியின் புகைப்படத்துடன் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. மற்றும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பூநகரி பிரதேச சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வேட்பு மனுக்களும் ஏற்பு என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்தியும், அதனை அதற்கு பக்கத்தில் ஏப்ரல் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் திகதிகளில் தபால் மூல வாக்குப்பதிவு அப்படின்னு சொல்லி கட்டமிடப்பட்ட செய்தி வெளியாக இருக்கிறது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது மே மாதம் ஆறாம் திகதி. அதற்கு முன்பதாக தபால் மூல வாக்களிப்பு நடைபெற இருக்கின்றது. அதற்கமைவாக இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் நாட்களில் வாக்களிப்பு நடைபெறும் எனவும், அந்த நாட்களில் வாக்களிக்கும் வாக்களிப்பதற்கு தவறும் பட்சத்தில் ஏப்ரல் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. அதேபோல் மற்றொரு செய்தி, மன்னாரிலும் பூநகரியிலும் மே ஆறாம் திகதியே தேர்தல் என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது.
அதேபோல் தற்போது மீனவர் பிரச்சினை, இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நேற்றைய தினத்திலும் இந்திய பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக பேசப்பட்டது. இந்தியாவிலும் நேற்றைய தினம் இந்த விடயம் பேசப்பட்ட ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகின்றது. தமிழர்களின் தனித்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் அமைச்சர் சந்திரசேகர் என்றவாறு அவரது நிழற்படத்துடன் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. தமிழ் தமிழர் தனித்துவம் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்றவாறு கடற்றொழில் அமைச்சர் கூறியதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் அனுர அரசு மக்களுக்கு அழுத்தம் கொடுக்கின்றது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச என்றவாறு அந்த ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அவரது புகைப்படத்துடன் இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அரசாங்கத்தை குற்றம் சுமத்தியதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோல் புன்னாலை கட்டுவனில் கஞ்சா செடி வளர்த்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. நேற்றைய தினம்தான் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருந்தது. போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய போலீசார் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மற்றும் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த குறித்த நபர் தனது புகையிலை தோட்டத்தில் இடைக்கிடையே கஞ்சா செடிகளை பயிரிட்டு வளர்த்திருந்தமை தெரிய வந்திருக்கிறது. அதேபோல் இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் வீதி விபத்து, குடும்பஸ்தர் மரணம் என்ற செய்தியும் இன்றைய வலம்புரி பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கின்றன. அதேபோல் யாழ் தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் பிரதான தலைப்பு செய்தியாக போர் குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் மீது சட்ட நடவடிக்கை அவசியம், அவசரம் என்றவாறு அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் இதனை சுட்டிக்காட்டியிருக்கிறது. பிரிட்டனை போல தடைகளை விதிக்குமாறு சர்வதேச நாடுகள் நாடுகளிடமும் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கோரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு போரில் மனித உரிமை மீறல்கள், போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் மீது பிரிட்டனை போல சர்வதேச நாடுகளும் தடைகளை விதிக்க வேண்டும் என்றவாறு அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல் மீனவர் பிரச்சினை சம்பந்தமான செய்தியும் வெளியாக இருக்கிறது. புதிய கடற்றொழில் சட்டத்தில் சட்டவிரோத மீ மீன்பிடிக்கு ஐந்து வருட கடூழிய சிறை தண்டனை அமைச்சர் சந்திரசேகரின் நிழற்படத்துடன் அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதாவது எதிர்கால சந்ததியினை பாதுகாக்கும் வகையில் கடல் வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். அதேபோல் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து வருகின்றது என்றவாறு இந்தியா கூறி கூறியிருப்பதாக ஜெய்சங்கரின் புகைப்படத்துடன் அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது, மகிழ்ச்சியான செய்தி ஒன்று. மலிவு விலையில் சத்தான உணவு, நாடு முழுவதும் உணவங்க உணவகங்களை அமைப்பதற்கு அரசாங்கம் திட்டம் என்றவாறு ஜனாதிபதியின் நிழல் படத்துடன் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் கனிய மணல் அகழ்வுக்கு ஒருங்கிணைப்பு குழு தடை என்றவாறு ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. முக்கியமான செய்தியாக கொலை குற்றச்சாட்டின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் கனடாவில் கைது என்றவாறு ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் தபால் மூல வாக்களிப்பு திகதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வாக்காளர் ஒருவருக்கு வேட்பாளர் செலவழக்கூடிய பணம் எவ்வளவு என்பது தொடர்பாக நேற்று தினம் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. அந்த செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இவைதான் யாழ் தினக்குரல் பத்திரிகையில் இன்று இடம்பெற்ற செய்திகளாக இருக்கின்றன. அடுத்ததாக உதயன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் பிரதான செய்தியாக வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு இரண்டு திணைக்களங்கள் முட்டுக்கட்டை என்றவாறு பிரதான செய்தி உதயன் பத்திரிகையில் வெளியாக இருக்கிறது. வெளிநாடுகளைச் சேர்ந்த இரண்டு தொண்டு நிறுவனங்கள் தான் முட்டுக்கட்டையாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது வெளிநாடுகளைச் சேர்ந்த தொண்டு நிறுவனங்கள் வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்வதற்கு முன் வருகின்ற போதிலும் இரண்டு இரண்டு திணைக்களங்கள் முட்டுக்கட்டை போட்டு வருகின்றன என தகவல்கள் வெளியாக இருப்பதாக பதினோராம் பக்கத்தை நோக்கி அந்த செய்தி செல்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. உள்ளூராட்சி தேர்தலுக்கான செலவு வரையறை வெளியீடு என்றவாறு ஒரு செய்தியும், அஞ்சல் வாக்களிப்பு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பம் என்ற செய்தியும் வெளியாக இருக்கிறது. சாமர சம்பத் விளக்கமறியலில் என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அவரது நிழல் படத்துடன் இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க நேற்று ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இரண்டு வழக்குகளுக்கு அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருந்த போதிலும் மற்றும் ஒரு வழக்குக்காக மீண்டும் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதை நேற்றைய தினம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சென்னையிலிருந்து காங்கேசன்துறைக்கு பாய்மர கப்பல் என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதாவது எதிர்வரும் மூன்றாம் திகதி ஏழு பேரை கொண்ட பாய்மர கப்பல் ஒன்று சுற்றுலா வர இருப்பதாக கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் மற்றும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. தடையின் பின்னணியில் விடுதலை புலிகளா என்றவாறு அரசாங்கம் கேள்வி எழு எழுப்பியிருக்கிறது. பிரித்தானியாவின் தடைக்கு எதிராக பலரும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற நிலையில் இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. பிரிட்டனின் தடை விதிப்பு விவகாரத்தின் பின்னணியில் புலம்பெயர் புலிகள் உள்ளனரா என்பது தொடர்பில் ஆராயப்பட்டு வருகின்றது என அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜெயதீச சொல்லியிருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் தேர்தல் தொடர்பான செய்திகளும் பூநகரியில் பிரதேச சபை ஒன்பது தரப்புகள் போட்டி என்றவாறு ஒரு செய்தி, மன்னார் பிரதேச சபைக்கு பத்து வேட்பு மனுக்கள் ஏற்பு என்ற செய்தியும் வெளியாக இருக்கிறது. அதேபோல் வேட்பு மனுவில் போலி கையொப்பம் போலீசாரின் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுவில் ஒருவருடைய கையொப்பத்தை போலியாக வைத்த குற்றச்சாட்டில்தான் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மற்றும் ஒரு செய்தி, ராஜித சேனாரத்னவின் நிழல் படத்துடன் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இஸ்ரேல் படுகொலைகளுக்கு பிரிட்டனின் தீர்மானம் என்ன, முன்னாள் அமைச்சர் ராஜித கேள்வி என்றவாறு அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக வீரகேசரி பத்திரிகை எடுத்துக்கொண்டால் பிரதான தலைப்பு செய்தியாக சாமர சம்பத் கைது, அவரின் நிழல் படத்துடன் தான் பிரதான செய்தி வெளியாக இருக்கிறது. இரு வழக்குகளில் பிணை, மற்றும் ஒரு வழக்கில் ஏப்ரல் முதலாம் தேதி வரை விளக்க மறியல் என்றவாறு அந்த செய்தி வெளியாக இருக்கிறது.
முக்கியமாக நேற்றைய தினம் பேசப்பட்ட இன்னொரு செய்தி, நாமல் ராஜபக்சவின் கிரிஷ் வழக்கு ஒரே நாளில் இரண்டு நீதிபதிகள் விலகல் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அதேபோல் கட்டளை பிறப்பித்த பொன்சேகா மீது ஏன் தடை விதிக்கவில்லை என்றவாறு பிரிட்டனை நோக்கி விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்திய மற்றும் ஒரு செய்தி, சர்வதேச தடைகள் தொடர வேண்டும், அரசாங்கம் முயற்சிக்காதவரை அவசியம், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்து என்றவாறு அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் உயிரை பணயம் வைத்தவர்களிடம் பொறுப்பு கூறலை கோருகிறார்கள். பிரித்தானிய தடை தொடர்பில் வசந்த கருணா கூட நேற்றைய தினம் அறிக்கையை வெளியிட்டிருந்தால் அது தொடர்பாகவும் இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்தியாக, பிரித்தானிய தடை அரசியல் நாடகம், கருணா அம்மான் தெரிவிப்பு என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. நேற்றைய தினம் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றிருந்தது மட்டக்களப்பில். அங்குதான் கருணா அம்மான் இந்த செய்தியை சொல்லியிருந்தார். அதாவது பிரித்தானியாவின் தடை ஆம், ஒரு அரசியல் நாடகம் என்று சொல்லியிருந்தார். பிரித்தானியாவை விமர்சித்திருந்தார். இந்த தடைக்கு எதிராக அவர் சில வார்த்தைகள் வார்த்தை பிரயோகங்களை கூட பயன்படுத்தியிருந்தார். அதாவது பிரித்தானிய அரசாங்கம் மொக்கு அரசாங்கம் என்று கூட நேற்று தினம் கருணா அம்மான் சொல்லியிருந்தார். தடை விதிப்புக்கு பிரித்தானிய தமிழர் பேரவை வரவேற்பு என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, சுமந்திரன் கூட நேற்றைய தினம் இந்த பிரித்தானியாவின் தடை விவகாரத்தை வரவேற்பதாக தனது X தளத்தில் பதிவொன்றை இட்டிருந்தமையும் நேற்று நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. மற்றும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஏப்ரல் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதிகளில் தபால் மூல வாக்களிப்பு என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இவைதான் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் இடம்பெடுத்த செய்திகளாக இருக்கின்றன. இன்றைய தினம் பத்திரிகைகளில் பிரதான செய்தியாக காணக்கூடிய செய்தி, அண்மையில் பிரித்தானியா இலங்கையின் நால்வருக்கு எதிராக விதித்த தடை தொடர்பில் வெளியாகிய செய்திகள் தான் பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. இந்த தடை விதிப்புக்கு நேற்று முன்தினம் அரசாங்கம் பதில் வழங்கியிருந்தது. அதாவது பிரித்தானியாவின் இந்த செயற்பாடு ஒரு தலைபட்சமானது என அரசாங்கம் சொல்லியிருந்தது. அது மாத்திரமல்ல, பலரும் பல அரசியல்வாதிகளும் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்றைய தினம் வசந்த கருணாகொட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதற்கு முன்பதாக ஸ்ரீதரன் எம்பி அதனை வரவேற்றிருந்தார். சுமந்திரன் வரவேற்பு தெரிவித்திருந்தார். கருணா அம்மான் அதனை விமர்சித்திருந்தார். இப்படி பல செய்திகள் பதிவாகி இருக்க கொண்டு கூடிய இந்த நேரத்தில் போர் குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் மீது சட்ட நடவடிக்கை அவசியம், இது அவசரம் என்றவாறு மனித உரிமைகள் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சொல்லியிருக்கிறது. அதாவது பிரிட்டனை போல உலக நாடுகளும் தாமதிக்க கூடாது, இந்த போர் குற்றங்கள் புரிந்தவர்கள் மீது கண்டிப்பாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், தடைகளை விதிக்க வேண்டும் என்றவாறு சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் நேற்றைய தினம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இதுதான் இன்று இந்த பத்திரிகைகளின் பிரதான செய்திகளாக காணக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியினூடாக நாளை உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.